இப்படி உள்ள உங்கள் ஃபோட்டோவை இது போல் மாற்றணுமா? வாங்க, அதை எப்படி உங்கள் மொபைல் வழியாகவே பண்ணலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி சர்ச் பாரை கிளிக் பண்ணி அதில் வந்து லேப்ஸ் ஃப்ளோ அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்துங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே ஃபஸ்ட்லேயே ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். இதுதான் அதோட ஏஐ வெப்சைட். இது இதிலே நீங்கள் வந்து அதை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஓப்பன் பண்ணோடனே க்ரியேட் வித் ஃப்ளோன்னு இருக்கும், கீழே இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் அடுத்த நெக்ஸ்ட் பேஜுக்கு போவோம். அதில் வந்து உங்களோட மெயில் ஐடி கேட்பாங்க. அதில் உங்கள் மெயில் ஐடி கொடுத்து ஏதோ ஒரு மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணிங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஃப்யூச்சரில் அது மேக்ஸிமம் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருந்தாலும் இருக்கும். இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது யூஸ் பண்ணிங்க. இந்த நியூ ப்ராஜெக்டை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். அதில் வந்து டெக்ஸ்ட் டு வீடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்ரேம்ஸ் டு வீடியோ அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்க. மாற்றிக்கிட்டிங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஐக்கானில் ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோட் கேட்கும். அப்லோடு கொடுத்தீங்கன்னா உங்கள் கேலரியில் உள்ள ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுமாதிரி ஒரு ஃபோட்டோவை நல்ல ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், generate a video with text from ஃப்ரேம்னு, அந்த இதை கிளிக் பண்ணிட்டு அதில் நான் சொல்கிற ப்ராமோட்டை போட்டுங்க. உங்களுக்கு டேரெக்டாகவே காட்டுறேன். அதை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ காட்டுற பாருங்க, ஒரு realistic drone shot focus on picture இதுதான். இதை கொடுத்து என்ட்ரு கொடுத்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். இது அதிகபட்சம் ஒரு முப்பது செகண்ட்லேயே வந்து இது ப்ராசஸ் முடிஞ்சிடும். இது பாருங்க, நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த பின்னாடி உள்ள ஃபோட்டோவை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் இதில் ஸ்லோவாக இருக்கும். அதனால் கிளிக் பண்ணோன்னே மேலே பாருங்கள் டவுன்லோட் சிம்பிள் ஒன்று காட்டும். அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருங்க மூவ் ஆகுது பாருங்கள். ட்ரோன் ஷாட் வந்து எப்படி வரும்னு காட்டுவாங்க. ஆனால் ஸ்லோவாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதை நீங்கள் டவுன்லோட் கொடுத்தோன்னே இந்த ஒரிஜினல் சைஸ் செவன் டுவெண்ட்டி பின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. வாங்க இப்போ இந்த வீடியோட அவுட்புட் பார்ப்போம். இதுதான் வீடியோட அவுட்புட்டு. அவ்வளோதான். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.